Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஃபேமிலி மொத்தமாக ஒன்று கூடியிருக்குமா, அதுக்காக நாங்கள் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் ஒரு இது செய்யணும். இந்த கொஞ்சம் கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷமாகவே நம்ம வீட்டில் நடக்கிற எதுவுமே நல்லபடியாகவே அமையல. திடீர்னு அண்ணவங்க எல்லாருமே வந்ததுனால எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தோமா, அதனாலேயே சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கு தான் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம ஃபேமிலியில வந்து ஏதாவது ஒரு நல்லது நல்ல விஷயங்கள் பண்ணோம், நிறைய சொந்த பந்தம் கூடுறோம் அப்படின்னாலே நம்ம ஃபேமிலி பழக்கம் என்னன்னா பிரியாணி செய்யறது தான். அதனால தான் இன்னைக்கு நாங்கள் வந்து பிரியாணி தான் செய்ய போகிறோம். தொடர்ந்து நேற்றெல்லாம் நான்வெஜ் தான் போய்கிட்டு டெய்லி நான்வெஜ்ஜாக தான் போகுது. சும்மாவே நான்வெஜ்ஜாக செய்வோம். இப்போ எல்லாரும் இருக்கிறதுனால ஒரு பய வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன் அந்த வீட்டில். மருந்துக்கு கூட கேளுங்க, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் வைக்க வேணாம், அது வேணாம், சிக்கன் குழம்பு தான் வேணும்னு தான் கேட்பானுங்க. அந்த மாதிரி குடும்பம் இது. அதனால நான்வெஜ்ஜாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாங்கள் வந்து முந்தா மட்டன் செஞ்சிருந்தோம் முந்தா நாள். அதனால பிரியாணி வந்து இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லி தான் சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கேன். பிரியாணி வந்து நிறைய நம்ம வீட்டில் நம்ம சேனலில் நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் வேண்டான்ட்டு நாங்கள் இதை பண்ணுறோம். இந்த குஞ்சு இந்த குட்டி குஞ்சு வந்து எங்கள் சின்ன அண்ணன் பையன், கடைசி பையன். என் மேலே அவ்வளோ பாசம் அந்த பிள்ளைக்கு. என்னடி இல்லையா?
ஆமாம் மாமி.
அங்கே சொல்லலை, பக்ரீத்தில் பக்ரீத் அன்னைக்கு இல் ஒருத்தர் மிஸ்ன்னு சொன்னேன்ல, அவன் அந்த குட்டி பையன் இவன் தான். பேரு அமீஸ், முகமது அமீஸ்.
முகமது அமீஸ்.
என்னடி அவ்வளோதான். எல்லாரும் வந்து கீழே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். வெங்காயம் வதங்கி இருக்கும்.
மாமி நானும் சாப்பிட்டுட்டேன் தானே.
நான் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு விடு. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கவும் பொன்னிறமானதுமே மற்ற பொருளெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வேலையை முடிக்கலாம். கீழே அண்ணா ஒய்ஃபுங்க, அண்ணிங்க, நாங்களாம் அண்ணன் பொண்டாட்டி அப்படின்னாங்க. அவங்கள போய் கீழே எல்லாருக்கும் தோசை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் சாப்பிடுங்க, நான் இதை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். நம்ம வீட்டில் இருந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வந்தால் வேலை எதுவும் செய்ய மாட்டேன், கெஸ்ட் மாதிரியே உட்காந்துட்டு போவேன் அப்படியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க மாட்டாங்க. வந்தால் நான் கூட எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அவங்களே எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிட்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் அவங்களே செஞ்சிருவாங்க. இனி வேலை வாங்கவே மாட்டாங்க. இங்கே மட்டும் இல்லை, அவங்க வீட்டுக்கு போனாலும் அப்படிதான் வேலை வாங்க. நாத்தனாருங்களா ரெண்டு நாத்தனார் நல்ல நாத்தனார் தான். அண்ணனுங்களை மட்டும்தான் நான் குறை சொல்லுவேன், அந்த பிள்ளைங்களை குறை சொல்ல மாட்டேன்.
إنك على كل شيء قدير. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
எவ்வளோ பெரிய இட்லி பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இட்லி பாத்திரத்துக்கு மேலே வந்திருக்கு. மறுபடியும் ஃபேமிலி வந்து ரீயூனியன். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம், எவ்வளோ வருஷம் ஆச்சு ராவியா? பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கூட இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பக்ரீத்துக்கு அண்ணன் பசங்க மட்டும் வந்திருந்தாங்க. இப்போ வந்து அண்ணா, அண்ணன் ஒய்ஃபு எல்லாம் வந்திருக்கிறாங்க. எங்க வீட்டு மூத்த மருமக இவங்க தான். எங்க வீட்டு மூத்த மருமக பெரிய அண்ணனோட ஒய்ஃபு இவங்க ராபியா. இன்னொரு அண்ணன் ஒய்ஃபை வந்து அப்புறமா காட்டுறேன்.
This is too much. நான் என்ன அவசர அவசரம்
அவசர அவசரமா அப்படியே வருது அந்த பிள்ளை, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சிருக்கோம். நாங்கள் வந்து பதினஞ்சு பதினஞ்சு பேர் இருக்கோம், பதினாலு பேர் இருக்கோம். எங்கள் பதினாலு பேருக்கு நாங்கள் டின்னர் செய்யணும். அதனால தான் பெரிய இட்லி சட்டியில் வந்து நான் வந்து இட்லி ஒரே அடுக்கா ஊற்றி முடிச்சிடலாம் அப்படின்னு. நம்ம தான் பெருசெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம், சைஸ் சைஸாக வாங்கி வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் இப்போ யூஸ் ஆகுது. அப்புறமா எங்கடா ஓடிட்டியா? என்னடி வரலையா? காட்டவா சீக்கிரட்டை?
வேணாம் மாமி.
சரி சரி காட்டல. சட்டை கழட்டி போட்டு அப்படியே நீ துண்டை மட்டும் கட்டிட்டு நிற்கிறான். இந்த பக்கம் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான். அப்புறம் நம்மளோட சிட்டிகள் அவங்களும் வந்திருக்காங்க. அந்த மாதிரி அப்படியே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் எங்க அண்ணி, ரெண்டாவது மருமகள் இவங்க தான் எங்க சின்னண்ணனோட ஒய்ஃப் இவங்க. இதுதான் எங்க ரெண்டு வீட்டு எங்க வீட்டோட ரெண்டு மருமகளுங்க. அது அப்ப வந்து நான் வந்து எங்க அண்ணன் பசங்களை தான் காட்டியிருக்கேன். இதுதான் எங்க அண்ணன், எங்க அண்ணன் ஒய்ஃப், பெரிய பெரிய அண்ணன் ஒய்ஃபு, இது சின்ன அண்ணன் ஒய்ஃபு. இவங்க ரெண்டு பேரும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. இப்போ அவங்க வந்து அவங்களுக்கான பொறுப்பு வந்து என்னன்னா கறி கழுவுறது. அதை கழுவி கழுவி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது நாளைக்கு தாண்டி தேவை
சரி, இதை நீட் பண்ணலாம்னு ஒரு நல்ல எண்ணம்
அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இட்லி இப்போ ஊற்றல, கிரேவி மே மேலே மாடியில் செஞ்சுட்டு வந்துட்டு நம்ம இட்லி ஊற்றுவோம். ஆ சரியா?
எனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ
கட்டிக்கன்ட்டாரு. என்ன கட்டி
அப்புறம் எனக்கு என்ன பண்ணிட்டாங்க, எனக்குமே என்ன
ஆ
லட்டு
செஞ்சாங்க, லட்டு வாங்கி கொடுத்தாங்க திருச்சியில. இல்லை என்ன தம்பி பொண்ணு
ஆ
மாமா லட்டுக்கு போ.
ஓகேவா, லட்டு சாப்பிட்டதுல சரிங்கன்னு.
அப்ப வைக்க பண்ணதுதான் இன்னைக்கு எந்திரிக்கல.
ஆமா,
ஒருத்தர் லட்டு சாப்பிட்டு போட்டு ஓகே பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு என்னன்னா லேப்டாப் கொண்டு வந்தாருன்றக்காக இந்த பையனை ஓகே பண்ணியிருக்கு. இவங்களையெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யறது?
அதுல லேப்டாப்பே கிடையாது, வெறும் பேகு தான்.
வெறும் பேக நீ லட்டை கொடுத்து இங்க ஒரு நீ லட்டை கொடுத்து சீட்டிங் பண்ணியிருக்க.
இல்ல இல்ல இருந்தது, அப்பயே இருந்துச்சு என்கிட்ட இருந்தது.
ஆனா லேப்டாப்பை பார்த்து நீ லேப்டாப்பை காட்டி உடனே சீட்டிங் பண்ணியிருக்க. ரெண்டு பேருக்கும் சரியா போச்சு.
ஆ
சரியா?
இது ராஜ்லால் லட்டு இல்லைங்க?
திருச்சிலால், திருச்சிலால் ஒப்பணக்கார வீதியில் திருச்சிலால்
ஆ, திருச்சிலால்
நல்லா இருக்கும் அந்த லட்டு.
செம்மையா இருக்குமே. உங்களுக்கு என்ன மணி
ஃபேமஸாக சூப்பராக இருக்கும்.
ம்
வாங்கிட்டு வாங்க.
ஆ உங்களுக்கு ஆ திருச்சிலால் திருச்சிலால் வந்து மிட்டாய் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
சரி. மாமா வந்து அங்கே டெம்போ ஓட்டுறப்ப வாங்கிட்டு வருவார், சூப்பராக இருக்கும். முட்டிச்சூர் லட்டு வாங்கிட்டு வந்தார். அது வந்து ஒரு டப்பால சின்ன இவ்வளோ பெரிய டப்பால இருக்கும். நீ வா, உனையே காட்ட வேணாவா? நீ போற இது உன்னோட ஒய்ஃப்னு சொல்ல வேணாவா?
ஆமாங்க, நான் தானே உங்க ஒய்ஃபு.
வா
போமா
இருங்க.
உன்னோட ஒய்ஃப்னு சொல்ல.
இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும்.
அங்க மேல இருந்து எப்படி எல்லாம் சைஸா எட்டி எட்டி பாக்குறாங்க. வீட்டுக்குள்ள வர்றதுக்கு சங்கட்டம் போல இருக்கு, அதனால எட்டி எட்டி பாக்குறாங்க. சரி, அவங்க வரலைன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீடே நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நாங்கெல்லாம் மாடிக்கு போக போறோம். அங்க போய் தான் சிக்கன் கிரேவி செய்ய போறோம். இப்போ நீங்க வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வருவீங்க.
எஸ். இல்லப்பா,
இதை வந்து சும்மா உட்காந்துருக்கிற நேரம் கூட க்ளீன் பண்ணலாம்.
ஆமா, ஃப்ரீயா இருக்கும்போது பண்ணிக்கலாம்.
இப்ப சமைக்கிற நேரம் இதை பண்ணணும்னு இல்லை,
இப்ப என்ன வேணும்?
சரியா?
சரி, இப்ப என்ன வேணும்?
வெங்காயம் வேணும் கிரேவிக்கு.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தான்.
ஆமா,
அன்னைக்கு
அவங்களே நான் எழுத போகும்போது
வாங்க சாப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு லீவு தானே.
ஆ.
அவனுக்கு வேற துண்டு எடுத்து கொடுத்துருவாங்க அப்புறம். அப்படியா? துண்டு வாங்கிட்டேன். இந்த வந்துட்டான் பாருங்க. சின்ன பையன்ட்ட துண்டு
ஏ மாப்பிள,
ஆமா, அது மூஞ்சி இருக்கு, நான் தேடிட்டு இருக்கேன்.
திரு.
எங்கெங்கேயும் தேடிட்டு இருக்கேன்.
கடைசியில பார்த்தா இடுப்பு இருக்கு.
ரெண்டு கிலோ கறி போட்டிருக்கேன். பத்து வயசுன்னு தெரியல எங்க ஃபேமிலிக்கு.
இல்ல கீழே சமைக்க போறேன், நீங்க திருப்பி பார்த்தா மேல வந்துருச்சு.
இந்தாங்க. அப்படியே மஞ்சள் துணி தூக்கிட்டு ஆசைக்கு அங்க இருப்பாரு வா
என்னடா அப்ப கீழே சமைக்க போறேன்னா கடைசியில பார்த்தா எல்லாம் மேலேயே வந்துட்டீங்க.
வா, நம்ம பெரிய ஃபேமிலி ஆயிட்டோம்ல, அதனால மேல வந்து கிள்ளுங்க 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 கிள்ளுங்க.
ஆமா ரைட்டு. நானும் கிட்டறேன், நானும் கலக்கிறேன், நானும் கலக்கிறேன், நானும் கலக்கிறேன். வடிவேலு சொல்றேன், நானும் கலக்கிறேன், நானும் கலக்கிறேன்.
ஆ கலக்குங்கப்பா கலக்குங்க. இன்னைக்கு சிக்கன் சூப்பர் டேஸ்டா இருந்துச்சுன்னா அவருக்கு தான். உங்களுக்கு ஒரு பீஸ் தரோம்.
கண்டிப்பா.
ஆமா.
அந்த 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 லெக் பீஸ் கரெக்டாக வச்சுருங்க. லெக் பீஸ் மாற்றி வச்சிருங்க அவருக்கு.
அங்க வந்து நான் இருட்டா தெரிஞ்சிருப்பேன், இங்க வெளிச்சத்துல நல்லா கொஞ்சம் கலர் கொஞ்சம் காம்படிஷன் நல்லா தூக்கி கொடுக்க எனக்கு.
இல்லைண்ணா, போன வாரம் வச்சது, போன வாரம் வச்சது.
இடம் விட்றா.
நான் நேத்து இவங்க மேல உட்காந்துருப்போம், கீழே தான் நாங்க உட்காந்துருந்தோம்.
ஓ, அதனால இப்படிதான்.
நாங்க அங்க உட்கார்ந்துட்டு இருந்தோம், நம்ம எங்கடி இங்க உட்கார்ந்தோம்?
உனக்கு அந்த நாகர்கோயில் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்களா இல்லையா?
ஒரு பாயிண்ட் மாவு போதுமா?
ஸ்நாக்கு மஸ்கோத் அல்வா
மஸ்கோத் அல்வா இருக்கு.
ஏ மஸ்கோத் அல்வா, நாகர்கோயில் ஸ்நாக்கு.
இருக்கிறா கீழே.
அன்னைக்கு கமாண்டர் அன்னைக்கு போய் மஸ்குத் அல்வாட்டோட
ஏய் மஸ்கோத் அல்வா இருக்கடா, எங்கடா இருக்கு மஸ்கோத் அல்வா? அப்புறம் அந்த இது மடக்கு பணியாரம், அந்த சின்ன சின்னதா இருக்கும்ல குட்டி குட்டியா, அது ஏன் இதுக்கே உனக்கு மூச்சு வாங்குதா?
ஏய் ஓரம் வச்சுருக்காங்க மாதிரி ஓரம்.
ரெண்டு கிலோ சிக்கன், நாலு தக்காளி, அப்புறம் ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயம், இதெல்லாம் போட்டு வதக்கி உப்பு போட்டு சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்ருக்கேன்.
காசங்கடா காசங்க காசங்க. நீ கூட்டு வரந்தா தானே இந்த அப்ப எதுக்கு கீழே இருந்த? ஏ மாமா என்ன போன்ல பண்ணிட்டு இருந்தான் அவன். நான் பார்த்தேன் போன்ல பண்ணிட்டு இருந்தான்.
வெந்ததுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் மசாலா தான் போட்டு ஒரு குழம்பு, தேங்காய் எல்லாம் ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி குழம்பு வச்சுட்டு இட்லிக்கு
இல்ல அதுக்கு முன்னாடி போன் பண்ணிட்டு இருந்தான். ஏய் போய்
நீங்க
ஆமா.
நான் போட மாட்டேன்.
மேலே இருக்கு.
வீட்டுக்கு போய் தான் எடுத்துன்னு வந்துருப்பான்.
ஏய் என்னடா இது அஸ்மா பைத்தியக்காரன் நைட்டி போட்டு.
ம். ஏய் நல்லா இருக்குடா. ஏய் வாடா பிள்ளை, எப்படி சொல்றாங்க?
எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் கீழே. சூப்பர் ரெடி. அவ்வளோதான், இறக்கி வச்சுட்டு இட்லி ஊற்றிடுவோம்.
ஏய் என்னடா இவன், ஏன் எப்படி அடா, துண்டு தூக்கி காட்டுறான்டா அவன்.
அடுத்தது இட்லி கடை போட்டுற வேண்டியதுதான்.
இவ்வளவு நாள் ஆன்ட்டி போட்டுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அம்மா போட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
அடுத்தது இட்லி இட்லி கடை போட்டுடலாம் நம்ம.
இல்ல போதும்டா போதும்டா.
ஏய் மெதுவாடுறா,
ஏய் இல்ல அப்படிலாம் இல்ல.
ஏய் மெதுவா.
ஏய் ஆ
எல்லாருமே அப்படிதான் அடிக்கிறாங்க.
இட்லி கடை போட்டு நம்ம ஃபேமிலி யாருமே கிட்ட சேர்க்கறது கிடையாது.
என்னப்பா இட்லி இருந்தீங்க, கடைசியில வேறமா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு.
நம்மலாம் சாப்பிடும் சங்கம்.
ஆமா.
அனிஷே, அடுத்துக்குள்ள எனக்கு தான்.
ஆ.
அதுக்கு முன்ன நீங்க முந்தைங்க.
இந்தா மிஸ்.
இந்தாஸ்மா.
சாப்பிடுமா.
தங்கம்.
இந்தா.
ஆ, சாப்பிடு.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நானும் ராவியாவும் தான் கடைசியில சாப்பிடுறோம்.
நானும் தான்.
ஆ, சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஆளுக்கு முன்னாடி போய்
இல்ல, சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஆளுக்கு முன்னாடி போட்டு உட்காந்துட்டு நானும் தானாமா. என்ன ஒரு கதை இருக்கு பாருங்க. நல்லா ஜாலியா மேல மேல மொட்டை மேல நேத்து சரி இன்னைக்கு சரி மேலதான் சாப்பாடு எல்லாமே முடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்லா இருக்கு.
மாமா இதுல தண்ணி
அது என்ன தெரியல, மாடியில செஞ்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. ம்.